Hello friends, welcome to my channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ, அதுவும் எங்கள் சொந்த ஊர்லேருந்து. ஆமாங்க, துபாயிலலாம் கிட்ஸுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. ரெண்டு மாதம் அங்கே வெயிலில் வெளியும் போக முடியாதுன்னு சொல்லிட்டு லீவ் விட்ட நெக்ஸ்ட் டேவே கிளம்பி திருப்பூர் வந்தாச்சு. திருப்பூர் தான் அம்மா அப்பா இருக்கிறதும், ஹஸ்பண்ட் வீடும் திருப்பூர் தான். இன்றைக்கி எங்கள் ஊருக்கு வந்து ஒரு ஒரு வாரம் ஆயிருக்கு. சரி, குழந்தைங்களுக்கு இங்கே பக்கத்தில் செவ்வாய்க்கிழமை சந்தை போடுவாங்க, அதுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கோம். இந்த சந்தை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வள்ளலார் நகர். வெள்ளியங்காடுலேருந்து நேராக வந்தோன்னா வள்ளலார் நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் எவ்ரி வீக் செவ்வாய்க்கிழமை மட்டும் போடுவாங்க. இந்த கடையில் இருக்கிறவங்கெல்லாம் எப்போவுமே வந்து ரெகுலராக எல்லா ஏரியாலேயும் போடுவாங்க. பட் செவ்வாய்க்கிழமை ஸ்பெசிஃபிக்காக இந்த ஸ்பாட்டில் போடுவாங்க. என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து துபாயில் சூப்பர் மார்க்கெட் மட்டுமே பார்த்து பார்த்து இந்த மாதிரி சந்தை இல்லை நாலு மக்கள் இருக்கிற இடத்துல எப்படி அவங்களுக்கு இருக்கணுன்ட்டு ஒன்றும் தெரியாமையே இருக்குது. அதை வந்து உடைக்கணும். இப்படி வந்து எப்படி காயெல்லாம் பேரம் பேசி வாங்குறாங்க, இந்த ஃபார்மர்ஸ்லேருந்து டைரெக்டாக வாங்குறது எப்படி, விவசாயிகள்கிட்ட இருந்து நேரடியாக எப்படி வாங்குறது, அதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கணும்னு நினச்சேன். அது போய் ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். துபாயில் வந்து நாலு செவத்துக்குள்ளேயே வச்சு வளர்த்தி வளர்த்தி மக்களோட அதிகமாக மிங்கிலே ஆக மாட்டாங்க. இது எனக்கு மட்டும் இல்லை, வெளிநாட்டில் வாழ்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கும். சரி, இங்கே ஊருக்கு வந்ததுக்கப்புறம் அந்த தயக்கம்லாம் போயிடணுன்ட்டு தான் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்தேன். எப்படி வந்து பொருள்லாம் விலை பேசி வாங்குறாங்கன்ட்டு பார்த்தோம். இந்த சந்தையில் வந்து வெறும் காய்கறிகள் மட்டும் கிடையாதுங்க, கருவாடு, அதுக்கப்புறம் இந்த மளிகை ஜாமானை ஃபுல்லாகவே ஒரு வாரத்துக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி ஐம்பது கிராம் அந்த மாதிரி கம்மி கம்மியாக போட்டு பொட்டலம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் வார வாரம் வந்து வீட்டுக்கு தேவையானது வாங்கிக்கிறாங்க. அதிகமாக கிடைக்காத இந்த அகத்திப்பூ, சிறுக்கீரை, அந்த மாதிரி எல்லா வகையான கீரை ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்கிது. அது விவசாயிகள் வந்து ஒரு சிலர் நேரடியாகவே வந்தும் போட்டிருக்காங்க. ஒரு சிலர் பெரிய சந்தை, உழவர் சந்தைன்னு திருப்பூரில் ஒன்று இருக்குது, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தும் இங்கே கடை போட்டிருக்காங்க. கூறு விச்சக்காய் அதெல்லாம் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வித்தியாசமாக என்னம்மா என்னம்மான்னு கேட்டாங்க. அதை வந்து ரெக்கார்டு அப்படியே போடலான்னு பார்த்தா பேக்ரவுண்டில் ரொம்ப சவுண்டாக இருக்குது, அதனால் அதெல்லாம் வால்யூம் கம்மி பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஏம்மா இப்படி குவிச்சு குவிச்சு வச்சுருக்காங்க அப்படின்லாம் கேட்டாங்க குழந்தைங்க. இந்த சந்தையில் வந்து மேக்ஸிமம் எந்த கூறு எடுத்தாலும் பத்து ரூபா இல்லைன்னா இருபது ரூபா தான். தேங்காய், வாழைப்பழம், ஃப்ரூட் கடைங்க தனியாக, காய்கறி கடைகள், கீரை கடைகள், துணிக்கடை, அதுக்கப்புறம் எண்ணெய் கடை எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பப்ஸு, சமோசா அந்த மாதிரியும் போட்டிருக்காங்க. ஒரு சந்தைக்குள்ளே வந்துட்டோன்னா ரிட்டன் போகிறப்ப நமக்கு தேவையான எல்லாத்தையும் இங்கே வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது.
நிறையா கடைங்களில் ஜிபேவும் வாங்குறாங்க, ஒரு சில கடைங்களில் காசாகவும் கேட்குறாங்க. இந்த சந்தை போடுற இடத்துக்கு பின்னாடி காலி கிரவுண்டாக இருக்குது. அங்கே வந்து மாடெல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு இருந்தது. இந்த தக்காளி கடைக்காரன்னா அப்படியே வேஸ்ட் ஆக ஆக அந்த திங்ஸ் ஃபுல்லாக எடுத்து அந்த வாழைத்தண்டு அந்த மாதிரி தக்காளியெல்லாம் தூக்கி போட்டார். அழகாக சாப்பிட்டு இருந்துச்சு. ஒரு வித்தியாசமான அனுபவம் என் பாப்பாங்களுக்கு. நான் திருப்பூரில் இருந்தப்போ அம்மா கூட சேர்ந்து நிறையா சந்தைக்கு போயிருக்கேன், நிறையா கடைங்களுக்கு போயிருக்கேன். எனக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனால் துபாயில் இப்படிலாம் பண்ண முடியாது. அங்கே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். அதே மாதிரி இப்போ இங்கே கோவை பழமுதிர் நிலையம் அதெல்லாம் அப்படி தான் இருக்குது. பட் இங்கே இந்த எக்ஸ்பீரியன்ஸும் நம்மளால் பண்ண முடியும் இல்லையா? இதெல்லாம் அங்கே நினச்சாலும் கிடைக்காது. ஒரு ரவுண்டு வந்துட்டு தேவையான எல்லா காய்கறிகளும் வாங்கியாச்சு. அதே மாதிரி இந்த கீரையெல்லாம் இங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகி அங்கே வந்து எங்கள் கைக்கு சேர்றதுக்குள்ளே அதோட அந்த ஆக்சுவல் டேஸ்ட்டே போயிடும். அதோட விலையும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், அளவும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் நிறையா வாங்கிட்டோம். இந்த பழக்கடைக்காரக்கா கூப்பிட்டு வீடியோ எடுக்க சொன்னாங்க, எங்களையும் காட்டு பாப்பான்ட்டு. மேக்ஸிமம் எங்கள் அம்மாவுக்கு அங்கே இருக்க எல்லாரையும் தெரிஞ்சிருக்கு. சுற்றி சுற்றி எல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக வந்தால் நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரேட்டான பெட்டிக்கடை. பாப்பாங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு தேவையான பொம்மை, சின்ன சின்ன சாக்லேட்லாம் எடுத்துக்கிட்டாங்க. பூக்கடையும் போட்டிருந்தாங்க. இங்கே ஒரு கடையில் கரும்பு ஜூஸ் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுப்பாங்கன்ட்டு வந்தோம். பிள்ளைங்க ரெண்டு பேரும் குடித்தாங்க. நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இருட்டுறக்குள்ளே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு கடைசியாக பலாப்பழம் வாங்கியாச்சு. இந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நகாப்பழம், பலாப்பழம் எல்லாமே இருந்துச்சு. வாங்கிட்டு லக்கேஜ் எடுத்துகிட்டு இவங்களை காருக்கு போக சொல்லிட்டேன். எனக்கு வந்து வறுக்கின்னா ரொம்ப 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 பிடிக்கும். அது எங்கேயாவது இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், பாத்திர கடை கூட இருக்குங்க இந்த சந்தையில். ஃபைனலாக கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மாதிரி பன்னு, ப்ரெட்டு, ஒண்டர் கேக்கு, வறுக்கி எல்லாமே ஒரு கடையில் இருந்துச்சு. வாங்கிட்டு இருட்டானோன்னு கிளம்பியாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது இருட்டு இல்லை, வீட்டுக்கு வரப்போ இருட்டாயிடுச்சு. வந்து எல்லா காயும் பிரித்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரை இதெல்லாம் சமைச்சு காலி பண்ணிடலாம். உங்கள் ஊர் சந்தை எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இனி திருப்பூர்லேருந்து தான் கொஞ்ச நாள் விளாக் போட போகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் வேணும்னா என்னோடய பேஜ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் எதிர்பார்க்குறீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு விளாகில் பார்க்கலாம்.